அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valar Nila channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் அட்டகாசமான சுவையில் ஒரு முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் முட்டை பிரியாணி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையில் இருக்குங்க. இப்போ வாங்க இந்த முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாயை எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவு தான் இந்த முட்டை பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் ரெண்டு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை பீஸ்கள் எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். எண்ணெயில் போட்டுட்டு இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த முட்டையை எடுத்துடலாம். அந்த மஞ்சள் கருவெல்லாம் அந்த எண்ணெயில் கலக்கும்போது இந்த மாதிரி தான் நுர நுரையாக வரும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. முட்டையை அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் பொரிஞ்சிச்சுன்னா போதும். இப்போ வந்து அந்த எண்ணெயெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு இந்த முட்டைகளை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்தை. அதை வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். நீல வாக்கில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பிரியாணிக்கு வெங்காயம் நறுக்குவோம் இல்லையா, அதே போல் தான். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பாதி வந்தோடனே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழைகள் இதை வந்து இதில் சேர்த்துட்டு திரும்பவும் வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. மூணு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு தக்காளி போல் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கணும். தக்காளியை முடிஞ்ச வரையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேருங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்சது தான். இந்த பிரியாணி மசாலா எப்படி அரைக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கேன். மேலே ஐ பட்டனில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த பிரியாணி மசாலா சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எக் பிரியாணி செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம சாப்பாடு வடித்து வச்சுருந்தோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துலேயே குயிக்காக இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அளவுக்கு இந்த எக் பிரியாணியோட சுவையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருந்த சாப்பாடை இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பேர் அளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாப்பாடு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு போல் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழைகளை தூவிக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த அந்த முட்டைகளை இதில் சேர்த்துக்குவோம். நம்ம வந்து அந்த முட்டையெல்லாம் எண்ணெயில் பொரிச்சோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த மஞ்சள் கருவு எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா கலந்துருச்சு. அதே எண்ணெயில் நம்ம இந்த பிரியாணியை தாளிக்கும் போது இந்த முட்டையோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த பிரியாணியில் இறங்கி சாப்பிட்றதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த முட்டையெல்லாம் நம்ம பொரிச்சு சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் பீசஸ் மாதிரியே நமக்கு பார்க்குறதுக்கு இருக்கும். கடித்து சாப்பிட்றதுக்கும் கறி சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுங்க. நான் வந்து இந்த எக் பிரியாணிக்கு நெய் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் நெய் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சாப்பாடு சேர்த்து நம்ம கலந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சீக்கிரத்தில் ரொம்ப ரொம்ப சுவையான முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த முட்டை பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய சமையல் வீடியோக்கள் நம்மளோட சேனலில் வர இருக்குங்க. அதற்கு இணைந்திருங்கள் உங்கள் Valar Nilaவுடன். நன்றி, வணக்கம்.